எங்களுக்கு போதிக்கிறது என்று சொல்லி நாங்கள் அங்கே ஒன்று ஒன்றாக பார்ப்போம். முதலாவது ஒரு மனுஷனுடைய கோபத்தை குறித்து பார்க்க போகிறோம். இந்த கோபம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது, ஏன் இந்த மனிதன் கோபம் கொள்கிறார் என்று சொல்லி, யாரோடு கோபம் கொள்கிறார், எதற்காக கோபம் கொள்கிறார் என்று நாங்கள் பார்க்க போகிறோம். அங்கே 4ஆம் அதிகாரம், யோனா புத்தகத்திலே 4ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை நாங்கள் வாசிப்போம்.
யோனாவுக்கு இது மிகவும் விசனமாய் இருந்தது. அவன் கடும் கோபம் கொண்டு கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, ஆ கர்த்தாவே, நான் என் தேசத்தில் இருக்கும்போதே நான் இதை சொல்லவில்லையா?
இரண்டாவது வசனம்.
இது நிமித்தம் தாமே நான் முன்னமே தர்ஷீசுக்கு ஓடிப்போனேன். நீர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவரும் தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிறவருமான தேவன் என்று அறிவேன்.
இங்கே நாங்கள் பார்க்கிறோம், யோனாவுக்கு இது மிகவும் விசனமாயிருந்தது, அவன் கடும் கோபம் கொண்டான் என்று சொல்லி. இந்த யோனாவை நாங்கள் இங்கே யோனா புத்தகம் 1ஆம் அதிகாரத்திலிருந்து நாங்கள் பார்க்கும் பொழுது யோனாவை தேவன் அங்கே அழைக்கிறார். யோனாவை அழைத்து அவர் சொல்லுகிறார், நீ நினிவேக்கு போ என்று சொல்லி அங்கே சொல்லுகிறார். 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம். நினிவேக்கு போகும்படிக்கு அங்கே நினிவேயிலே என்னுடைய அக்கிரமம் என் சமூகத்திலே கிட்டிற்று என்று சொல்லி தேவன் சொல்லும் பொழுது யோனா அங்கே தேவனுடைய சொல்லுக்கு மாறாக தரிசுக்கு அங்கே கப்பல் ஏறி போகிறார் என்று சொல்லி அந்த 1ஆம் அதிகாரத்திலே பார்க்கிறோம். அங்கே கப்பலுக்கு அவர் கூலி கொடுக்கிறார். கூலி கொடுத்து தேவனுடைய சொல்லை விட்டு அவர் அங்கே விலகி போகிறதை நாங்கள் பார்க்கிறோம். அங்கே விலகி போகும் பொழுது தேவன் அந்த மனுஷனை விட்டு விடுவதாக அவர் இல்லை. ஒரு மனுஷனுடைய அழைப்பு அது தேவனாலே அங்கே கொடுக்கப்படுகிறது. தேவனுடைய அழைப்பை பெற்ற இந்த ஜோனாவுக்காகவே இந்த யோனா புத்தகம் எழுதப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் நினிவே அங்கே மனம் திரும்பினது, அது கடைசியில நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் இந்த ஜோனாவுக்காக தேவன் படுகிற பாடுகளை நாங்கள் பார்க்கிறோம். ஒரு மனுஷனிடத்திலே தேவன் அழைப்பை கொண்டு வந்தால், தேவன் ஒரு மனுஷனை தெரிந்து கொண்டால் அந்த தெரிவு ஒரு பொழுதும் அங்கே விலகி போக மாட்டாது. தேவன் அதற்காகவே தான் கிரியை செய்கிறவராக இருக்கிறார். இந்த ஜோனாவுக்காக அவர் அங்கே கிரியை செய்கிறார். ஆனால் ஜோனாவுக்காக கிரியை செய்யும் பொழுதும் யோனா என்ன செய்கிறார்? அங்கே கடும் கோபம் கொள்ளுகிறார். யாரோடு? தேவனோடு கோபம் கொள்ளுகிறார். தேவனோடு கோபம் கொண்டது மாத்திரமல்ல, அங்கே யோனா 4ஆம் அதிகாரம் 3ஆம் வசனங்களில் பிறகு நாங்கள் வாசிக்கும் பொழுது அங்கே 4ஆம் வசனம் சொல்லுகிறது, அதற்கு கர்த்தர் நீ எரிச்சலாயிருக்கிறது நல்லதோ என்று கேட்கிறார். அங்கே எரிச்சல் அவனுக்கு வருகிறது, கோபம் வருகிறது, எரிச்சல் வருகிறது. இது ஒரு சாதாரண மனுஷனுடைய வாழ்விலே வருகிற காரியங்கள். பிழைகள், தவறுகள், எரிச்சல்கள், கோபங்கள், பிழைகள் எதுவா இருந்தாலும் அவனுடைய வாழ்க்கையிலே வரும். காரணம், அவன் சாதாரண மனிதனாய் இருக்கிறான். ஆனாலும் தேவன் அவனை விடுவதில்லை. தேவனுடைய தெரிவு, தேவன் அந்த மனுஷனை எப்படியாவது தனக்கேற்ற பாத்திரமாக, தனக்கேற்ற மனுஷனாக அங்கே வனைந்து கொள்ள வேண்டும் என்றதிலே அவர் அங்கே மிகவும் கவனமாக இருக்கிறார். கவனமாக அவருக்கு அங்கே கிரியை செய்கிறவராயிருக்கிறார். அங்கே தேவன் ஒரு காரியத்தை சொல்லும் பொழுது அந்த காரியத்துக்கு கீழ்ப்படியாமல் போன பொழுது அவனுக்கு மாத்திரமல்ல, நாங்கள் அங்கே பார்க்கிறோம் இரண்டாம் அதிகாரங்களிலே, முதலாம் அதிகாரம், இரண்டாம் அதிகாரம், மூன்றாம் அதிகாரம், நாலு அதிகாரங்கள் தான். இந்த நாலு அதிகாரத்துக்குள்ளே பார்க்கிறோம், அவனாலே அங்கே கப்பலிலே இருந்த மனுஷர்களுக்கு சேதம், அங்கே கப்பலுக்கு சேதம், அங்கே பொருட்களுக்கு சேதம். அப்ப ஒரு மனுஷன் தேவனுடைய கட்டளையும் தேவனுடைய கற்பனையும் தேவனுடைய அந்த அழைப்பையும் அவன் ஏற்று அதற்கேற்ற முறையில் தன்னை கொடுக்காத பட்சத்திலே அவனாலே அங்கே யாவருக்கும் ஒரு துன்பம் வருகிறதாக இருக்கிறது. கப்பலுக்குள்ளே இருந்த அங்கே சரக்குகளை அவர்கள் தூக்கி போடுகிறார்கள். போடும் பொழுது அங்கே அந்த சரக்குகள் அங்கே வீணாய் போகிறது. இதே போலத்தான் எங்களுடைய வாழ்க்கையில கூட தேவனுடைய அழைப்புக்கு நாங்கள் அங்கே ஒத்து போகாத பட்சத்திலே, தேவனுடைய சொல்லை நாங்கள் விட்டு அங்கே நாங்கள் எங்களுடைய எண்ணப்படி தரிசிக்கு நாங்கள் கப்பல் ஏறும் பொழுது, தரிசிக்கு நாங்கள் பிரயாணப்படும் பொழுது எங்களுடைய வாழ்க்கையிலே அநேக போராட்டங்கள் வருகிறது. அநேக முறை நாங்கள் கோபப்படுகிறோம், எரிச்சல் படுகிறோம், அங்கே அங்கலாய்க்கிறோம். காரணம் என்ன? நாங்கள் தேவனுடைய சொல்லை விட்டு அங்கே விலகிற ஜனமாக இருக்கும் பொழுது, தேவனுடைய அழைப்பை, தேவனுடைய தரிசனத்தை, தேவன் எங்களை அழைத்த அந்த அழைப்பை விட்டு விலகும் பொழுது எங்களுக்கு அநேக போராட்டங்கள் வருகிறது. அது என்னுடைய வாழ்க்கையிலும் சரி, உங்களுடைய வாழ்க்கையிலும் சரி, யாருடைய வாழ்க்கையிலும் அந்த போராட்டத்தை நாங்கள் முகம் கொடுத்தே ஆகும். ஆனால் தேவன் விடுவதாக அல்ல. அவர் அங்கே கைவிடவும் விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை என்று சொன்ன வார்த்தையின்படி அவர் அங்கே விடுகிறவராய் அல்ல. அவர் என்ன செய்கிறார்? மீண்டும் யோனாவோடு அங்கே தர்க்கிக்கிறார், யோனாவோடு பேசுகிறார், யோனாவிடத்திலே சொல்லுகிறார். அங்கே பாருங்கள், யோனாவுக்காக ஒரு மீனை அவர் கட்டளையிட்டிருந்தார். அது பல்லில்லாத மீனாக இருக்கும். ஆகவே அந்த மீன் வந்து விழுங்கி அவரை வைத்து மூன்றாம் நாளிலே அவர் போக வேண்டிய இடத்துக்கு கொண்டு போய் சேர்த்தது. இந்த மனுஷன் இப்ப சேர்க்கப்பட்ட பிறகு தேவன் சொல்லுகிறார், அங்கே இரண்டாம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே கர்த்தர் மீனுக்கு கட்டளையிட்டார், அது யோனாவை கரையிலே கக்கி விட்டது என்று வாசிக்கிறோம். அடுத்த அதிகாரம் மூன்றாம் அதிகாரம் முதலாம் வசனத்திலே இரண்டாம் தரம் கர்த்தருடைய வார்த்தை யோனா உண்டாகி அவர், நீ எழுந்து மகா நகரமாகிய நினிவேக்கு போய் நான் உனக்கு கற்பிக்கும் வார்த்தையை அதற்கு விரோதமாய் பிரசங்கி என்றார். யோனா எழுந்து கர்த்தருடைய வார்த்தையின்படியே நினிவேக்கு போனான். நினிவே 3 நாள் பிரயாண விஸ்தாரமான மகா பெரிய நகரமாக இருந்தது. அந்த நகரத்துக்கு இப்ப 3 நாள் அந்த நகரம் முழுவதும் போய் சுற்றும் பொழுது அங்கே 3 நாள் பயணமாக இருக்கிறது. யோனா நகரத்தில் பிரவேசித்து ஒரு நாள் பிரயாணம் பண்ணி, 3 நாள் பிரயாணம் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் இவர் இங்க ஒரு நாள் பிரயாணம் பண்ணுகிறார். பிரயாணம் பண்ணி இன்னும் 40 நாள் உண்டு, அப்பொழுது நினிவே காக்கப்பட்டு போம் என்று கூறினான். இவ்வளவுதான் அங்கே தேவன் கொடுத்த வார்த்தை சுருக்கமாக. ஏனென்று சொன்னால் அவ்வளவுத்துக்கு இவருக்கு ஒரு அதாவது என்னதான் காரணமோ தெரியவில்லை, இவர் அந்த நினிவே பட்டணத்திலே அவர் அங்கே பிரசங்கிக்கிறதுக்கு வேறு காரியம் இல்லை. அவர் சொன்னது இவ்வளவுதான். ஆனால் அந்த ஜனங்களோ தங்களை தாழ்த்தினார்கள், தங்களை தேவனிடத்திலே கொடுத்தார்கள். அது மாத்திரமல்ல, ஏழாம் வசனம் சொல்லுகிறது, அங்கே ராஜா ஆறாம் வசனம் ஏழாம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம், இந்த செய்தி நினிவேயின் ராஜாவுக்கு எட்டின பொழுது அவன் தன் சிங்காசனத்தை விட்டு எழுந்து, அவன் தன்னுடைய ஸ்தானத்தை விட்டு எழுந்து ஒரு ராஜாவாக தன்னை எண்ணாமல் தேவனுக்கு முன்பாக வருகிறார். வந்து அங்கே தேவனிடத்திலே ஆண்டவர் எங்களுக்கு ஏதாவது ஒன்றை செய்வார் என்று சொல்லி அங்கே நம்புகிறார். அங்கே ஒருவேளை யாருக்கு தெரியும், ஒன்பதாம் வசனம் சொல்லுகிறது மூன்றாம் அதிகாரத்திலே, யாருக்கு தெரியும் நாம் அழிந்து போகாதபடிக்கு ஒருவேளை தேவன் மனஸ்தாபப்பட்டு தம்முடைய உக்கிர கோபத்தை விட்டு திரும்பினாலும் திரும்புவார் என்று கூறச் சொன்னான். பாருங்கள், எல்லா ஜனங்களையும் ஆடு மாடுகளையும் உபவாசித்து ஜெபிக்க பண்ணி தன்னுடைய அதாவது அந்த வார்த்தை நினிவேக்கு கொடுக்கப்பட்ட அந்த வார்த்தையை கேட்டதும் அதற்கு மனஸ்தாபப்பட்டு அதுக்காக தேவனிடத்திலே அங்கே இந்த காரியம் தேவனுக்கு அங்கே மனஸ்தாபத்தை கொண்டு வந்தது, தேவனுக்கு மனதிலே ஒரு விதமான மாற்றத்தை கொண்டு வந்தது. இதை யோனாவுக்கு பொறுக்க முடியவில்லை. இதனாலே அங்கே யோனா மிகவும் கோபப்படுகிறார். இந்த மனுஷன் தேவனுடைய காரியத்துக்காக அழைக்கப்பட்ட மனுஷன், ஆனால் தேவனுடைய காரியத்தை விட்டு அங்கே விலகி போன மனுஷன், ஆனால் தேவனாலே பிடிக்கப்படுகிறார். தேவன் ஒரு மனுஷனை ஏன் பிடிக்கிறார்? தன்னுடைய காரியத்தை அவன் மூலமாய் கட்டாயம் செய்தே தீர வேண்டும் என்ற அந்த வைராக்கியம் தேவனுக்கு உண்டு. தேவன் உங்களை தெரிந்து கொண்டால், என்னை தெரிந்து கொண்டால் அவர் அதை நிறைவேற்றியே ஆவார். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. காரணம், அவர் எங்கள் மீது கொடுக்கப்பட்டதை அவர் எங்கள் மீது வைத்துத்தான் செய்ய அவர் சித்தமாக இருக்கிறார். இன்னும் ஒருவரை கொண்டு வந்து செய்கிறது அவருடைய சித்தம் அல்ல. தேவன் அப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறவர் அல்ல. யோனாவுக்கு இங்கே நாங்கள் பார்க்கிறோம், தேவன் அங்கே இந்த காரியத்தை நிறைவேற்றுகிறார். யோனாவுக்கு அவர் சில பாடங்களை புகட்ட வேண்டி வந்தது. அவருடைய எரிச்சலை எடுக்க வேண்டும், கோபத்தை எடுக்க வேண்டும். அதனாலே அவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், அங்கே ஒரு ஆமணக்கு செடியை அங்கே வர பண்ணி அவனை அதில் நிழலிலே தங்கும்படி செய்து அதை அங்கே பூச்சி அரிக்கப்பட விடுகிறார். பூச்சி அரிக்கிறது, அந்த ஆமணக்கு செடி அங்கே பட்டு போகிறது. இப்பொழுது அவருக்கு கோபம் வருகிறது. மீண்டுமாக அவருக்கு கோபம். சூரியன் உதித்த பொழுது எட்டாம் வசனம் நாலாவது அதிகாரத்திலே சொல்லப்படுகிறது, அல்லது ஏழாவது வசனத்திலிருந்து வாசிக்கும் பொழுது 4:7 வாசிக்கும் பொழுது, மறுநாளிலே கிழக்கு வெளுக்கும் நேரத்தில் தேவன் ஒரு பூச்சியை கட்டளையிட்டார், அது ஆமணக்கு செடியை அரித்து போட்டது, அதனால் அது காய்ந்து போயிற்று. சூரியன் உதித்த பொழுது தேவன் உஷ்ணமான கீழ்காற்றை கட்டளையிட்டார். அப்பொழுது வெயில் யோனாவுடைய தலையில் படுகிறதுனால் அவன் சோர்ந்து போய் தனக்குள்ளே சாவை விரும்பி, நான் உயிரோடு இருக்கிறதை பார்க்கிலும் சாகிறது நலமாயிருக்கும் என்றான். பாருங்கள், ஒரு ஆமணக்கு செடியின் நிமித்தம் இவன் சாகிறதுக்கு துணிகிறான்.
அப்பொழுது தேவன் யோனாவை நோக்கி, 9ஆம் வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது தேவன் யோனாவை நோக்கி, நீ ஆமணக்கின் நிமித்தம் எரிச்சலாயிருக்கிறது நல்லதோ என்றார். அதற்கு அவன், நான் மரண பரியந்தம் எரிச்சலாயிருக்கிறது நல்லது நான் என்று சொல்லுகிறான். பாருங்கள் எப்படி அவருடைய எண்ணம் என்று சொன்னா, இனி எனக்கு இந்த எரிச்சலும் இந்த கோபமே என்னோட இருக்கட்டும் என்ற மாதிரி அவருடைய முடிவு வருகிறது. காரணம் என்ன? தேவன் செய்ய நினைத்ததை செய்யும்படி அங்கே இடம் கொடுக்கிறதுக்கு மனுஷனுக்கு அங்கே அதாவது மனசு இல்லை. எனக்கும் உங்களுக்கும் அதே போலதான் எங்களுடைய பிரயாணங்கள், எங்களுடைய வாழ்க்கைகள், எங்களுடைய காரியங்கள் ஏன் தடுமாறுகிறது, ஏன் தடைப்படுகிறது, ஏன் எங்களை திருப்பி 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 ஒரே வட்டத்துக்குள்ளே நாங்கள் சுற்ற வேண்டியதாக இருக்கிறது? காரணம், தேவன் சில வேளைகளிலே எங்களை திசை திருப்பும் பொழுது நாங்கள் திசை திருப்பியே ஆக வேண்டும். அவர் சொல்லுகிற இடத்துக்கு நாங்கள் போக எப்பொழுதும் எங்களை அங்கே ஒப்புக் கொடுக்க வேண்டும். நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோமோ இல்லையோ, அவர் வலது கைக்கும் இடது கைக்கும், இங்க 11ஆம் வசனம் சொல்லுகிறது, வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் அறியாத 1,20,000 பேருக்கு அதிகமான மனுஷர், அநேக மிருக ஜீவன்களும் இருக்கிற மகா நகரமாகிய நினிவேக்காக நான் பரிதவிப்பாமல் இருப்பேனோன்னு சொல்லி ஆண்டவர் கேட்கிறார். ஆண்டவர் இந்த ஜனங்கள் மீது, இந்த ஜாதிகள் மீது அவர் பரிதவிக்கிறவர். அதனாலே தான் எங்களை மீண்டும் மீண்டுமாய் திசை திருப்பி தன்னுடைய எண்ணத்துக்குள்ளே எங்களை கொண்டு வர விரும்புகிறார். அவருக்கு ஒரு மனிதன் முக்கியம். ஒரு மனிதனுக்காகவே இந்த புத்தகம், அந்த மனிதன் ஜோனா. அதே போல எங்களுக்காகவே புத்தகங்கள் எழுதப்படுகிறது. எங்களை அவர் அங்கே முழுவதுமாய் தனக்குள்ளே வைத்து தன்னுடைய காரியங்களை செய்ய அங்கே வாஞ்சிக்கிறார். ஆனால் நாங்களோ இன்றைக்கு ஒரு இடத்தை விட்டு இன்னொரு இடத்துக்கு ஓடுவதற்காக நாங்கள் அங்கே தயாராகி கொண்டிருக்கிறோம். அதை நாங்கள் செய்கிறோம், பிள்ளைகளை விடுகிறோம், தேவனுடைய திட்டத்துக்கு எங்களை ஒப்புக் கொடுக்காமல் நாங்கள் அங்கே தவறுகிறோம். இது அங்கே தேவனுக்கு வேதனையை உண்டு பண்ணினாலும் அவர் அங்கே மனஸ்தாபப்படுகிற தேவனாயிருக்கிறார். அவர் அந்த எங்களுடைய ஒவ்வொரு காரியத்துக்காக அங்கே காத்திருந்து எங்களுக்காக அவர் அங்கே கிரியை செய்கிறவராக இருக்கிறார். எங்களுக்காகவும் மீன்கள் அங்கே கட்டவிழ்க்கப்பட்டிருக்கிறது. எங்களுக்கு உதவி செய்யும்படி நாங்கள் தவறி போகும் பொழுதும், நாங்கள் வழி விலகி போகும் பொழுதும், நாங்கள் எங்களுடைய எண்ணங்களுக்கு, அதாவது தேவனுடைய காரியங்களுக்கு மாறாக, தேவனுடைய அழைப்புக்கு மாறாக நாங்கள் நடக்கும் பொழுதும் தேவன் அந்த இடத்தில் இருந்து எங்களை திசை திருப்புகிறார். அந்த திசை திருப்புவதற்காக அவர் கட்டளையிடுகிறார். அநேக காரியங்களை அவர் கட்டளையிடுகிறார். அநேக காரியங்களை எங்களோடு பேசுகிறார், எங்களுக்கு உதவி செய்கிறார். காரணம் என்ன? அங்கே சொல்லப்படுகிறது, அது அங்கே யோனாவுடைய வாயிலிருந்து கூட சொல்லப்படுகிறது. இது நிமித்தம் இங்கே பாருங்கள், 2வது வசனம் 4வது வாசிக்கிறேன். கர்த்தரை, 4வது அதிகாரம் 2வது வசனம், கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, ஆ கர்த்தாவே, நான் என் தேசத்தில் இருக்கும் போதே நான் இதை சொல்லவில்லையா? இது நிமித்தமே நான் முன்னமே தரிசுக்கு ஓடி போனேன் என்று ஒரு தரிசுக்கு போனதுக்கு ஒரு சாட்டை சொல்லி போட்டு அங்கே சொல்லுகிறார், தேவன் அப்படிப்பட்டவர் என்று சொல்லி.
இந்த தேவனை நாங்கள் தாவரமாய் கொண்டிருக்கிறோம். எப்படிப்பட்ட தேவன் என்று சொல்லுகிறார்? நீர் இரக்கமும் மனதுருக்கமும் நீடிய சாந்தமும் கிருபையும் உள்ளவரும் தீங்கிற்கு மனஸ்தாபப்படுகிறவருமான தேவன் என்று அறிவேன். சரியான அறிவு இது. தேவன் எப்படிப்பட்டவர் என்ற அறிவு அவனுக்கு இருந்தது. தேவன் அவனோடு இடைப்படுவதற்கு காரணமும் இதுதான். எங்களுக்கும் தேவன் எப்படிப்பட்டவர் என்ற அறிவு இருக்கிறது. தேவன் நல்லவர், எங்களுக்காக மனஸ்தாபப்படுகிறவர், எங்களுக்கு உதவி செய்கிறவர், எங்களுடைய உபத்திரவ நேரங்களிலே எங்களுடைய பாடுகளிலே எங்களை காப்பாற்றுகிறவர். அன்றைக்கு அந்த கப்பலிலே புயல் ஏற்பட்ட பொழுது உடனடியாக யோனாவை தூக்கி அங்கே கடலுக்குள்ளே போட வேண்டிய ஒரு சூழ்நிலை. அந்த சூழ்நிலையை தேவன் அறிந்து ஏற்கனவே மீனை ஆயத்தப்படுத்தி அந்த மீனின் வயிற்றுக்குள்ளே இவரை கொண்டு சென்று கரையிலே இறக்கி இவ்வளவு வேலைகளை செய்கிறார் ஒரு மனுஷனுக்காக. அழைக்கப்பட்ட மனுஷனுக்காக தேவன் படும் வேதனையும் தேவன் படும் காரியங்களும் பெரிதா இருக்கிறது. அழைக்கப்பட்ட மனுஷனுக்காக அவர் எவ்வளவு வேதனைப்படுகிறார், அவர்களுக்காக எவ்வளவு காரியங்களை அங்கே அவர் உருவாக்குகிறார். அழைக்கப்பட்டவனுக்கு அங்கே மனுஷியை கொடுக்கும் பொழுது அந்த மனுஷி அந்த அழைக்கப்பட்டவனுடைய அங்கே தினமும் வேதனைப்பட வேண்டி இருக்கிறது. பிள்ளைகள் அப்படி வேதனைப்பட வேண்டி இருக்கிறது. காரணம் என்ன? அழைக்கப்பட்டவனுடைய காரியங்கள் பெரிதா இருக்கிறது. அவனிலே அவர் தேவன் தன்னை அப்படியே காண்பிக்க வேண்டும். அழைக்கப்பட்டவனை அவர் அங்கே கரம் பிடித்து தூக்க வேண்டும், விடுதலையாக்க வேண்டும், வழிநடத்த வேண்டும், இந்த ஜனங்களுக்கு ஆசீர்வாதமாக வைத்திருக்க வேண்டும். அதனாலே அவர் அங்கே வேதனையோடு கூட அங்கே மிகவும் அவர் தன்னுடைய செயல்களை செய்து வருகிறார். இன்று வரைக்கும் அது நீங்களா இருந்தாலும் நானா இருந்தாலும் அழைக்கப்பட்ட அந்த அழைப்பை தேவன் நிறைவேற்றும்படிக்கு இந்த நாட்களிலே பெரிய கிரியைகளை அவர் கையில் எடுத்து செய்ய வேண்டிய ஒரு காரியமாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இந்த கீழ்ப்படியாத மனிதர்களாலே எங்களாலே அவர் அங்கே வேதனைப்பட்டாலும் எங்களிலே வைத்த அன்பின் நிமித்தம் அதை அவர் செய்கிறார். ஆகவே நாம் இந்த யோனா புத்தகத்திலே மிகவும் ஒரு காரியத்தை பார்க்கிறோம். என்னன்னு சொன்னால், யோனாவுக்காக தேவன் இறங்கி அங்கே வேலை செய்கிறார். யோனாவுக்காக, ஒரு மனுஷனுக்காக. காரணம், அவனை அழைத்த அழைப்பை அங்கே நிறைவேற்ற வேண்டியவராயிருக்கிறார். நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் அவர் அங்கே இறங்கி வேலை செய்கிறவராயிருக்கிறார். ஆகவேதான் நாங்கள் இந்த நாளிலே இந்த வார்த்தையை கேட்டு நாங்கள், அது நான் இந்த வார்த்தை எனக்குத்தான் ஆண்டவர் நேற்றைய நாளிலே என்னோடு பேசினார். நான் உனக்காய் எவ்வளவாய் பரிதவிக்கிறேன், எவ்வளவு காரியங்களை நான் உனக்காய் தந்திருக்கிறேன், நீ எனக்குள்ளே அடங்கியிரு, என்னுடைய காரியங்களுக்காக நான் அழைத்திருக்கிறேன் என்று என்னோடு பேசின காரியத்தை தான் நான் உங்களோடு பேசுகிறேன். தேவன் நல்லவர், எனக்காக அவர் அங்கே வந்து கிரியை செய்கிறவராக இருக்கிறார். நாங்கள் அங்கே சொல்லுகிற இடங்களுக்கு போறதில்லை, சொல்லுகிற காரியங்களை சரியாய் செய்வதில்லை. அதை செய்ய வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். ஆகவேதான் உங்களுடைய பிரயாணங்கள், உங்களுடைய காரியங்கள் தடைப்படுகிறதா? அங்கே சொல்லுகிற இடங்களுக்கு போறதில்லை, சொல்லுகிற காரியங்களை சரியாய் செய்வதில்லை. அதை செய்ய வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். ஆகவேதான் உங்களுடைய பிரயாணங்கள், உங்களுடைய காரியங்கள் தடைப்படுகிறதா?
திசை திருப்பப்படுகிறீர்களா? காரணம் உண்டு. உங்களுக்கு என்று வைத்த இடத்தை விட்டு நீங்கள் அலைந்து திரிகிறீர்கள். ஆகவே அந்த இடங்களை விட்டு நீங்கள் எழுந்து இந்த நாளிலே உங்களை ஒப்புக் கொடுக்க வேண்டும். நீங்கள் அழைக்கப்பட்ட இடத்திலே நீங்கள் ஆண்டவர் உங்களை தரித்திருந்து அவர் செய்ய நினைக்கிற காரியங்களை நீங்கள் செய்ய வேண்டும். இதுக்காகவே நாங்கள் அழைக்கப்பட்டோம். தேவன் எங்களோடு ஒவ்வொருவரோடும் கூட இருக்கிறார். தேவனுடைய காரியங்களை நாங்கள் அறிந்து கொள்வோம். நாங்கள் எரிச்சல் அடைய வேண்டாம், கோபம் அடைய வேண்டாம், விசனப்பட வேண்டாம். காரணம், தேவன் எங்களை நடத்துகிற வழியிலே எங்களை நாங்கள் ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே அடியேன் நான் உங்களுக்காக இருக்கிறேன் என்று சொல்லி எங்களை நாங்கள் ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் இந்த நாளிலும் கூட இந்த வார்த்தையினூடாக உங்களை ஆசீர்வதிக்க வேண்டும். உங்களை என்னத்துக்காய் அழைத்தாரோ அதை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும். அங்கே சொல்லப்படுகிறது, யோனா எழுந்து மகா நகரமாகிய நினிவேக்கு போ என்று சொன்ன பொழுது அங்கே நினிவேக்கு போகாமல் தர்ஷீசுக்கு அங்கே கப்பல் ஏறினான் என்று சொல்லி. ஆகவே நாங்கள் அப்படிப்பட்ட ஜனங்களாக இல்லாதபடிக்கு இந்த நாட்களிலே அங்கே சமுத்திரம் கொந்தளிக்காதபடி, எங்களுடைய குடும்பங்கள் போராட்டத்துக்குள்ளே போகாதபடி விடுதலையோடு ஒவ்வொரு காரியத்திலும் நாங்கள் முன்னோக்கி செல்ல வேண்டும் என்று சொன்னால் அவர் சொல்லுகிற இடத்தை நாங்கள் தெரிந்து கொள்வோம். அந்த இடத்துக்கு நாங்கள் செல்லுவோம். அப்படி செல்ல முடியாத பட்சத்திலே, நாங்கள் எங்களுடைய எண்ணப்படி போக நினைக்கிற பட்சத்திலே தேவன் அப்படி எங்களை விட்டுவிட மாட்டார். நிச்சயமாய் அந்த இடத்திலே அவர் எங்களை திசை திருப்பி தான் நினைத்த அந்த காரியத்தை எங்களை நிறைவேற்றுவார். ஏனென்று சொன்னால் அழைத்தவர் உண்மையுள்ளவர், அழைத்தவர் அங்கே தன்னுடைய காரியத்தை நிறைவேற்றுகிறவர். ஆகவே நாங்கள் மிகவும் கவனமாக மிகவும் ஜாக்கிரதையோடு நாங்கள் காரியங்களை நடத்துவோம். ஒரு அவிசுவாசி, அதாவது கப்பலில் இருந்தவங்க கேட்கிறாங்க. முதலாம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலே அங்கே பார்க்கிறோம். அப்பொழுது அங்கே பதில் சொல்லுகிறார். 8ஆம் வசனத்திலே ஆபத்து வந்த பொழுது அப்பொழுது அவர்கள் அவனை நோக்கி, யார் நிமித்தம் இந்த ஆபத்து நமக்கு நேரிட்டது என்று நீ எங்களுக்கு சொல்ல வேண்டும். உன் தொழில் என்ன? நீ எங்கிருந்து வருகிறாய்? உன் தேசம் எது? நீ என்ன ஜாதியான் என்று கேட்டார்கள் என்று சொல்லி அங்கே பார்க்கிறோம். அதற்கு அவன் அங்கே சொல்லுகிறான், நான் எபிரேயன், சமுத்திரத்தையும் பூமியையும் உண்டாக்கின பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தர் இடத்தில் பக்தி உள்ளவன். தன்னை பற்றி அவர்கள் அங்கே சொல்லுகிறார். அப்பொழுது அவர்களே சொல்லுகிறார்கள், அவன் கர்த்தருடைய சமூகத்தினின்று விலகி ஓடி போகிறவன் என்று தங்களுக்கு அறிவித்ததினால் அந்த மனுஷன் மிகவும் பயந்து அவனை நோக்கி, நீ ஏன் இப்படி செய்தாய் என்று சொல்லி ஒரு வேறு ஜனங்கள் அவனுக்கு அங்கே புத்தி சொல்லுகிறார். நாங்கள் தேவனிடத்திலே வழி விலகி போகும் பொழுது, தேவனுடைய அழைப்பை விட்டு நாங்கள் எங்களுடைய எண்ணப்படி நடக்கும் பொழுது வேறு ஜனங்கள் எங்களுக்கு புத்தி சொல்லுவார்கள்.
ஆகவேதான் நாங்கள் இந்த நாட்களிலே எங்களுடைய அழைப்பை நாங்கள் முதலாவது சரியான முறையிலே தெரிந்து கொண்டு அதிலே நாங்கள் நிலை நிற்க வேண்டும். இந்த நாள் ஒரு ஆசீர்வாதமான நாள். இந்த நாட்களை நாங்கள் எங்களுக்காக நாங்கள் இங்கே பயன்படுத்திக் கொள்ளாதபடிக்கு கர்த்தருக்காக பயன்படுத்த வேண்டும். ஆகவே அவருடைய சமூகத்துக்கு நாங்கள் செல்வோம். அவர் சொல்லுகிறதை எல்லாம் நாங்கள் செய்வோம். அவர் எங்களை செய்ய வைப்பார். அவர் எங்களுக்காக வேலை செய்கிறவர். எங்களுக்காகவே இந்த பூமிக்கு வந்தவர். எங்கள் நிமித்தமாய் அவர் அங்கே என்ன எப்பொழுதும் நினைவாயிருக்கிற தேவனாயிருக்கிறார். கர்த்தர் இந்த நாளிலும் கூட உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தைகள் தேவனாகிய கர்த்தர் என்னுடைய இருதயத்திலும் உங்களுடைய இருதயத்திலும் அங்கே தன்னுடைய கிரியைகளை நடப்பிக்கும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் உங்களை இந்த வார்த்தையிலே நிலைநிற்க பண்ணுவாராக, நடத்துவாராக. நீங்கள் என்ன காரியத்திலும் தவறினால் இந்த நாட்களிலே அதிலிருந்து தேவன் தூக்கி எடுத்து அவர் தன்னுடைய காரியத்தை நிறைவேற்றுவார். நினிவைக்காய் அழைக்கப்பட்ட யோனாவை அங்கே நினிவைக்காய், நினிவை பட்டணத்துக்காய் பிரசங்கிக்க வைத்தார். அந்த நினிவை பட்டணத்து ஜனங்கள் அங்கே விடுதலை பெற்றார்கள். தேவன் அந்த காரியத்தை செய்தார். தேவன் எதற்காய் அழைக்கிறாரோ, எதற்காய் முன்குறிக்கிறாரோ அந்த காரியம் நிறைவேறியே ஆகும். அது உங்களிலே நிச்சயமாய் நிறைவேறும். தேவன் அழைத்தால் அது அழைப்பு தான். தேவன் கொடுத்தால் அது கொடுத்தது தான். அவர் அங்கே மனுஷரை போல் ஏமாற்றுகிறவர் அல்ல, பறிக்கிறவர் அல்ல, மாற்றுகிறவரும் அல்ல. அவர் அந்த காரியத்தை நிறைவேற்றியே ஆவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவருடைய கிருபை உங்களோடு கூட இருக்கும். கர்த்தருடைய வல்லமை உங்களை தொடட்டும். இந்த நாட்களை நீங்கள் வீணடித்து போடாதபடிக்கு இன்றைய நாள் 16ஆம் தேதி, அங்கே 6ஆம் மாசம் இந்த இடத்திலே நாங்கள் கூடி தேவனை ஆராதிக்கிறோம். தேவன் எங்களிலே இந்த வார்த்தைகளை அங்கே கொடுத்து உங்களையும் என்னையும் எங்களை எல்லோரையும் ஆசீர்வதிக்கிறார். தேவனுக்கு எல்லா துதி கன மகிமை எல்லாம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே, உங்களுக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். இந்த வார்த்தைகளுக்காக நன்றி. நீங்கள் அழைத்த மனுஷனை ஆண்டவரே, அவன் எவ்வளவு ஓடினாலும் அவனை நீங்கள் ஆண்டவரே உங்களுடைய கரத்துக்குள்ளே வைத்து ஆண்டவரே நீங்கள் கிரியை செய்து ஆண்டவரே உங்களுடைய காரியங்களை நீங்கள் நிறைவேற்றுகிறவராயிருக்கிறீங்க. உங்களுடைய காரியங்களை நிறைவேற்றுகிறவராயிருக்கிறீங்க. உங்களுக்கு நாங்கள் நன்றி சொல்லுவோம். எல்லாம் வல்ல இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.